இன்றைக்கான டே காலையில் அஞ்சு மணிக்கு எனக்கு தொடங்கிருச்சு. காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் சாதிச்சிடலாம். நீ சாதிக்க ஆசைப்படுற அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திருச்சிரு. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நான் கூட நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். அது உண்மை தான். நிறைய பேர் தான் லைஃப்பில் வந்து என்ன ஆகணுமோ அது ஆகாமல் மற்ற வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதே இந்த காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது தான். நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சா மட்டும்தாங்க உங்கள் லைஃபுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும் இல்லையா? உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒன்று ஆகணும்னு சொல்லி ஒரு விதி இருக்கும் இல்லையா? அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும். அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கும் போது பிரபஞ்சத்தின் கதவு திறக்கப்படும். உங்களோட லைஃப்பை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அது ஒரு உண்மையான லைஃப் கிடையாது, உங்களுக்கான லைஃப் வந்து கிடையாது. உங்களுக்கான லைஃப் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கும் போது தான். ஸோ நான் அப்படி தான் ஒவ்வொரு நாளும் என் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி லைஃப்பை நோக்கி ஓட ஆரம்பித்ததுக்கப்புறம் நிச்சயமாக பணம் வந்து தேவைப்படும் இல்லையா? ஏன்னு தெரியலை, இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ வழி எவ்வளவோ பிஸ்னஸ் வந்து இருந்தாலும் எனக்கு இந்த பிரபஞ்சம் காட்டிய ஒன்று பங்குச்சந்தை தாங்க. எவ்வளவோ பேர் பங்குச்சந்தைக்குள்ளே வராங்க, வெளியே போகிறாங்க. நானும் அவங்கள ஒருத்தனாக தான் உள்ளே வந்தேன். ஆனால் அவங்கள மாதிரி நான் வெளியே வந்து போகலை. எனக்கு அதில் கொஞ்சம் வேறு மாதிரி லைஃப் வந்து இருந்துச்சு போல். எல்லோரும் மாதிரி தான் ட்ரேடு பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒன் இயரில் பயங்கரமாக லாஸ் பண்ணேன். அடுத்த ஒன் இயரில் பெருசாக லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, அப்படியே வந்து போய்கிட்டு இருந்துச்சு. வேறு வேலைக்கு வந்து போயிடலான்னு சொல்லி வேலைக்கெலாம் வந்து போக ஆரம்பித்தேன். ட்ரேடு பண்ண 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 ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்க கற்றுக்க நிறைய கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். Monthly one lakh two lakh profit பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கெலாம் போய் கொஞ்சம் காசுலாம் சேர்த்து புத்தகம்லாம் எழுதி ஒரு கேபிட்டலை வந்து உருவாக்கி அதை வச்சு நான் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ணுறோம், அதாவதுங்க கோயம்புத்தூரில் வந்து ஒரு கடை வச்சு பிஸ்னஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ லாபம் கிடைக்குமோ மந்த்லி, அந்த அளவுக்கு ட்ரேடிங்லேருந்து நான் லாபம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எஸ், நிச்சயமாக இதில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க முடியும் தான். அந்த ஒரு இடத்துக்கு நான் போவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. பிரபஞ்சம் எனக்கு இந்த ஒரு வழியை காட்டியிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். அந்த காரணத்தை தான் நான் ரொம்ப நாளாக இந்த பங்குச்சந்தையில் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
நான் எப்போவுமே அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறேன் அப்படின்னா நைன் ஃபிஃப்டீன்குள்ளே ட்ரேடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய வேலை எல்லாத்தையுமே முடிச்சிருவேன். அது முடிச்சதுக்கப்புறம் தான் ட்ரேடு பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்ம ஒன்பது மணிக்கு எழுந்திரிச்சு ஒன்பதே காலுக்கு வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் நிறைய பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. அது ஸ்டேட்டஸ்க்கு வேணால் ஒத்து வருமே தவிர ட்ரேடிங்க்கு வந்து ஒத்து வராதுங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஸ்ட்ராட்டஜி கிடையாது, நம்ம மனசு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன தப்பு வந்து பண்ணிட்டா கூட, சின்ன தப்புங்க, ஆசைப்பட்டு தவறாக என்ட்ரி கொடுத்துட்டால் கூட மொத்த பணமும் வந்து போயிடும். அதனால் நான் ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாக்ஸிங்லேருந்து ரன்னிங்லேருந்து எல்லாமே பண்ணி முடிச்சிருவேன். என்னோடய ஸ்ட்ரெஸ் எல்லாமே அப்படியே படிப்படியாக வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் தீரா கூட அப்படியே வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடு பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா எஸ் நல்லா வந்து நல்லா ட்ரேடு வந்து பண்ண முடியும். எஸ், இப்படிலாம் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணால் மட்டும் ப்ராஃபிட் வந்து கொடுத்துருமா ப்ரோ அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. எல்லா நாளும் ப்ராஃபிட் வந்து கொடுக்காது. நிச்சயமாக பங்குச்சந்தையில் லாஸும் வரும். ஆனால் நான் ஸ்டாப் லாஸ் வந்து போடுறேன் இல்லையா, அதுக்கு இது எல்லாமே தேவைப்படும். சில பேர் வந்து ஸ்டாப் லாஸே வந்து போட மாட்டாங்க, போட மனசே வந்து வராது. நான் எதுக்காக லாஸில் வந்து புக் பண்ணணும், நான் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ட்ரேடிங்கில் வந்திருக்கேன், நான் ஏன் லாஸை வந்து புக் பண்ணணும் இப்படி வந்து நினைப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் நம்மளை விட்டுருங்க. ஸோ என்னோடய டே இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. லைவ் மார்க்கெட்லேயும் காட்டுறேன், நான் எப்படி என்ட்ரி கொடுக்குறேன், எப்படி பிரேக் அவுட் பண்ணுது, அதெல்லாம் நான் லைவாகவே காட்டுறேங்க. இந்த வீடியோ நீங்கள் மறுநாள் இல்லை அதுக்கப்புறம் கூட வந்து பார்க்கலாம். பட் அந்த நாளில் போயிட்டு நான் வரைஞ்சிருந்த அதே பாயிண்ட் வரைஞ்சி நீங்கள் செக் பண்ணி வந்து பாருங்கள். அதே மாதிரி நான் அதிக நேரம் ஒருத்தவங்க கூட இருந்திருக்கேன் அப்படின்னா அது தனிமை மட்டும்தாங்க. அவங்க கூட மட்டும்தான் நான் ரொம்ப ரொம்ப அதிக நேரம் இருந்திருக்கேன். எஸ், தனிமையில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் சேடாக இருப்பாங்க, பெருசாக வந்து அப்படி ஒரு இன்ட்ரோவர்ட்டாக வந்து இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. ஸ்டார்டிங்கில் தனிமையில் தள்ளப்படும் போது அப்படி இருக்கலாமே தவிர அதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நான் தனிமையில் இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தனிமையில் தாங்க இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷமும் கிடைக்குது. இந்த உலகத்தில் வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை தனிமை வந்து கொடுத்துருங்க. ஸோ அப்படி என்னோடய லைஃப்பை வந்து தனிமை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து மாற்றுச்சு, மாற்றிக்கிட்டு இருக்குது, இன்னும் அழகாக வந்து மாற்றவும் போகுது. ஸோ அந்த தனிமையில் இன்னொருத்தங்க வந்து வந்திருக்காங்க, அவன் தான் தீரா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என் கூட இன்னொரு உறவு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ டைம் வந்து கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி டூ ஆகுது. இன்றைக்கி தேதி வந்து பதினாறு. லைவ் மார்க்கெட்டில் நான் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிஃப்டி, சென்செக்ஸ், பேங்க் நிஃப்டி மூணுமே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டாக்லேயுமே நான் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டாக்கில் இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறேன், ஹோல்டிங்கும் வந்து பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, நேற்றுக்கான வீடியோவில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பேன். அது என்ன பாயிண்ட் அப்படிங்கிறத நான் காமிக்கிறப்போ, ஸோ நேற்றுக்கான வீடியோவில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இருக்கு இல்லையா, இந்த பாயிண்டை வந்து ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் சென்செக்ஸில் வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன். நிஃப்டிலையும் அதே மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன். நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. எவ்வளோ புள்ளி வந்து மேலே வந்து வந்திருக்குது அப்படின்னா பிரேக் அவுட் ஆன இடத்துல இருந்து நூறு புள்ளி வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. ஸோ டார்கெட் வந்து நிஃப்டியில் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து சென்செக்ஸில் தான் என்ட்ரி வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு இங்கே ஒரு பிரச்சனை வந்து இருக்குங்க சென்செக்ஸில். நிஃப்டியில் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா என்ட்ரி கொடுத்துட்டேன், ஆனால் இன்னும் டார்கெட் வந்து ஹிட் ஆகலை. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கையுமே இருக்குது. ஆனால் என்ட்ரி கொடுத்து தான் ஆகணும். பிரேக் அவுட் பண்ணியிருக்கு நிஃப்டி நல்லா வந்து மேலே போயிட்டாங்க. ஆனால் நான் சென்செக்ஸில் வந்து என்ட்ரி கொடுத்துட்டேன், நிஃப்டியில் வந்து என்ட்ரி வந்து கொடுக்காம ஒரு டென் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் எனக்கு என்ட்ரியே வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் என்ட்ரி வந்து கொடுக்க முடிஞ்சுங்க. பார்க்கலாம் இன்றைக்கான மார்க்கெட் மேலே வந்து வந்திருக்கு தான் சென்செக்ஸு. அதாவது இங்கிருந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எண்பது புள்ளி வந்து மேலே வந்திருக்குது. ஆனால் சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா டார்கெட் வந்து முந்நூறு புள்ளி. முந்நூறு புள்ளி ரொம்ப அதிகமே ப்ரோ அப்படின்னா நிஃப்டியில் பேங்க் நிஃப்டியில் தாங்க அதிகம், சென்செக்ஸில் வந்து அது கம்மி தான், கரெக்டான ஒரு புள்ளி தான். ஸோ அந்த ஒரு அளவு தான் வச்சுருக்கேன். ஸ்டாப் லாஸ்மே வந்து போட்டிருக்கேன். பார்க்கலாம் எனக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகுதா இல்லை டார்கெட் வந்து ஹிட் ஆகுதான்னு சொல்லிட்டு. போன வாரம்லாம் நல்லா ப்ராஃபிட் தான் கொடுத்துச்சு. மேபி இன்றைக்கி கூட ஸ்டாப் லாஸ் கூட வந்து வரலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரேடு மட்டும்தாங்க பண்ணணும், அதிகமான ட்ரேடு வந்து பண்ணவே கூடாது. நான் எப்போதுமே இன்றைக்கி ஒரு ட்ரேடு வந்து பண்ணுறேன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகிட்டு மேலே போனாலும் சரி, கீழே போனாலும் சரி, சைடு வேஸில் வந்து இருந்தாலும் சரி, நல்லா போயிட்டு இருந்தாலும் சரி, நான் என்ட்ரி கொடுக்க மாட்டேன். ஸோ என்னோட ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேடு வந்து பண்ணுறது, டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணுறது, அதுதான் இந்த இடத்துல நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதே மாதிரி ஆசான் பாகம் மூணு புத்தகம் வந்துருச்சா ப்ரோ அப்படின்னா கோயம்புத்தூர் வந்து வந்துருச்சு. என்னோட வீட்டுக்கு வந்து இன்னும் வந்து வரலை. அநேகமாக இன்னைக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு புத்தகம் என் கையில் வந்து கிடச்சிருங்க. ஜூன் இருபதுக்குள்ளே ட்ராக்கிங் ஐடி நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். சரி, ஓகே. இன்னைக்கான டே எனக்கு இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கே புக்கு வந்து வந்துச்சுன்னா அதையும் காமிக்கிறேன். இல்லை புக்கு வந்து வரலை அப்படின்னா ட்ரேடு எப்படி போச்சு, ப்ராஃபிட் வருதா லாஸ் வருதா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ முடியும் போது பார்க்கலாம். இப்போ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா திரும்பியும் மார்க்கெட் வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சென்செக்ஸில் திரும்பியும் ப்ராஃபிட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். என்ட்ரி கொடுத்த இடத்துல வந்து இருந்துச்சு இவ்வளோ நேரம். இப்போ இந்த ஒரு கேண்டில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு மேலே வந்து வந்துருச்சு. இப்போ த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சு. இன்றைக்கான மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபத்தை நான் புக் பண்ணியிருக்கேன். நான் எப்படி எதிர்பார்த்தனோ அதே மாதிரி தான் போச்சு. நிறைய பேர் நிறைய நிறையா பேர் வந்து லாபம் வந்து புக் பண்ணியிருப்பீங்க. லாபம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் லைஃப் இன்னும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்திரிச்சு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best. Thank you.